வாய்ஸ் ஆஃப் கோவை சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் ஈவெண்ட் நடத்துறதா பார்க்குறோங்க.
மக்களுடைய இணையருக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக நாங்கள் கருதுகிறோம் அந்த வாய்ஸ் ஆஃப் கோவைங்கிறது.
இல்லை, இப்படி ஒரு தேவை திடீர்னு ஏன் ஏற்பட்டிருக்கு கார்த்திக்? ஆக்சுவலி
இந்த யங்கர் ஜென்ரேஷன் வந்து இந்த நம்ம ஹிந்துத்துவா, நம்ம ஸ்பிரிச்சுவல் இது என்னங்கிறது கண்டிப்பாக எல்லாருமே புரிஞ்சுக்கணும்.
அப்போ இந்த இடத்துல இப்படி பார்க்கலாமா? ஏற்கனவே வந்து கோயம்புத்தூர்ல வந்துட்டு annamalai அவர்கள் வந்து போட்டியிட்டு இருக்காரு. அப்பவே பார்க்கும்போது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, அதே எதிர்பார்ப்பு இன்னும் அவர் மேல அதிகரிச்சிருக்கு எடுத்துக்கலாமா இந்த ஒரு சமயத்துல? இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ வந்து நியூ என்ட்ரி பார்க்கும்போது ஆக்டர் விஜய் வந்து என்ட்ரு ஆகுறாரு இல்லையா?
என்ன சொல்ல போகிறாருங்கிறதுக்கு வேண்டி எல்லாருமே ஆவலாக இருந்தாங்க. இது வரைக்கும் அவரும் ஒன்றும் சொல்லலை. ஸோ அவர் சொல்கிற வரைக்கும் இந்த கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்குங்க. அவர் சொன்னக்கப்புறம் தான் தெரியும் கூட்டம் இருக்கா இல்லையாங்கிறது, அப்புறம் தான் தெரியுங்க.
திமுக வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
எப்போவுமேங்க ரூலிங் பார்ட்டி எப்போவுமே ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க. இதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லைங்களா. இப்போ டிஎம்கே இன்னைக்கு இருக்கிறாங்க, ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னா it is there ruling பார்ட்டிங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு கூட்டணியும் ஸ்ட்ராங்காக இருக்குது.
வணக்கம் சுரபி கார்த்திக்.
வணக்கம்ங்க.
நம்ம அப்பப்போ அதுவும் உங்களுக்கு டைம் கிடைக்குமோ சில விஷயங்கள் வந்து எங்களோட பகிர்றீங்க. நம்ம ஆடியன்ஸ் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து கோயம்புத்தூர்ல மிக பிரம்மாண்டமாக சில விஷயங்கள் நடைபெறுவதான் பார்க்குறோம். ஈவெண்ட் பற்றி கேட்டுட்ருக்கோம். வாய்ஸ் ஆஃப் கோவை சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் ஈவெண்ட் நடத்துறதா பார்க்குறோங்க. எதுக்காக அந்த ஈவெண்ட், அதை பற்றி சொல்ல முடியுமா?
வாய்ஸ் ஆஃப் கோவை வந்துங்க நம்ம லாஸ்ட்டு நம்ம லோக்சபா எலெக்ஷன் இருக்கும்போதுங்க வாய்ஸ் ஃபார் annamalaiன்னு ஒரு மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் இது. அதுக்கப்புறம் இந்த எலெக்ஷன் டைமில் வந்து நம்ம ஒர்க் பண்ணோம். அதோட வெற்றிகள் தோல்விகள் எல்லாமே பார்த்துருப்போம். பட் இது வந்து ஒரு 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 எந்த நோக்கத்தோடு ஆரம்பித்தோமோ அந்த நோக்கத்தோடு நம்ம வந்து ஒரு ஒரு தொடர்போடு இருக்கணுங்கிறதுக்கு வேண்டியது. அப்புறம் வாய்ஸ் ஆஃப் கோவைன்னு வந்து நம்ம அந்த பேரை மாற்றி இப்போது மக்களுடைய இணையருக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக நாங்கள் கருதுகிறோம் அந்த வாய்ஸ் ஆஃப் கோவைங்கிறது. ஸோ இந்த வாய்ஸ் ஆஃப் கோவையில் பார்த்திங்கன்னா அவேக் அரைஸ் அசர்ட் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்து A3 conclave ஒன்று நடத்துகிறோம். இந்த A3 conclave பார்த்திங்கன்னா கான்க்ளேவ்ங்கிறது ஒரு மஸ்ட் ஆக்சுவலி இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு, இன்றைக்கி இருக்கிற இந்த நியூக்ளியர் திங்ஸ், அதாவது வந்து எல்லாருமே வந்து தனித்தனியாக இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு ஒரு கான்க்ளேவ்ங்கிறது ஒரு மஸ்ட் அப்படிங்கிறது நாங்கள் தீர்மானம் பண்ணோம். அதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து lot of speakers across country, varieties of speakers, அதை பேஸ்ட் ஆன் ஆன்மீகம், தார்மீகம், geo politics, nation politics, so lot of things நாங்கள் வந்து ஒரு ஹெட்டிங்காக எடுத்து இது எல்லாமே வந்து ஒரு மக்களிடையே, அதுவும் மெயினாக வந்து யங்ஸ்டர்ஸ் இடையே வந்து புரிய வைக்கிறதுக்கு நாங்கள் இது ஒரு பிளாட்ஃபார்மாக ட்ரை பண்ணோம். ஸோ
இல்லை, இப்படி ஒரு தேவை திடீர்னு ஏன் ஏற்பட்டிருக்கு கார்த்திக்? ஆக்சுவலி எஸ்பெஷலி கோயம்புத்தூர்ல நீங்க இந்த மாதிரி பண்றீங்க, என்ன தேவை ஏற்பட்டிருக்கு?
இல்லை, இது தேவைன்னா see this is not இது என்னென்னா நாங்கள் எடுத்த இந்த காரியம் வந்து தேவை அப்படின்னா இது ஒரு மாற்றத்துக்கு வேண்டி நாங்கள் ஒன்றும் இது ஒன்றும் நாங்கள் எடுத்துகிட்டு வரலைங்க. ஃபஸ்ட் சிம்பிள் திங் பார்த்தீங்கன்னா இந்த யங்கர் ஜென்ரேஷன் வந்து இந்த நம்ம ஹிந்துத்துவா, நம்ம ஸ்பிரிச்சுவல் இது என்னங்கிறது கண்டிப்பாக எல்லாருமே புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து நிறையா விஷயங்கள் நம்ம வெளியே வந்துட்டோம். ஆக்சுவலி இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த 2000, 2010, 2020 பார்ன் கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லைன்லேயே இல்லை. அந்த ஸ்பிரிச்சுவல், தேசப்பற்று இருக்கலாம், கல்ல கம்மியாயிடுச்சு, தேசப்பற்று கம்மியாயிடுச்சு, அந்த பேட்ரியசமே இல்லை. ஆக்சுவலி நிறைய பேர் செக்குலரிசம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து வல்லுநர்கள்கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுட்டோம் வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து ஒரு different category people of speakers நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து கண்டிப்பாக வந்து what we are அப்படிங்கிற புரியறதுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்குங்க.
இந்த ஈவெண்ட் பத்தி நீங்க ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. இப்ப என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி பார்க்கும் பொழுது annamalai அவர்களுக்காக நீங்க சிறப்பா செயல்பட்டு இருக்கீங்க. இப்போ வந்து திரும்ப இப்போ annamalai அவர்கள் வந்து அவருடைய ஸ்டடிஸ் முடிச்சுட்டு இப்ப திரும்ப வராரு இல்லையா? இப்படியான ஒரு சமயத்துல புது இனிஷியேட்டிவ் இந்த மாதிரி எடுக்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு கை கூடுன்னு நினைக்கிறீங்க? அதுவும் கோயம்புத்தூர்லயே திரும்ப திரும்ப நீங்க ஒரு அந்த ஒரு எழுச்சி இல்லை ஒரு முயற்சி அதை எடுத்து போகக்கூடிய காரணங்கள், ஏன்னா அப்ப நீங்க சொல்லும் போது இண்டஸ்ட்ரி க்ரோத் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் annamalai அவர்கள் வந்து அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
இது annamalai வந்து ஒரு மோட்டிவேஷன் வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம லாஸ்ட்டு லோக்சபா எலெக்ஷனில் வந்து அவரோட ஒர்க் பண்ணும்போது இந்த அவேக் அரைஸ் அசட்டேங்கிறது இது பார்ன் ஆனதே பார்த்தீங்கன்னா அவரோட பழகிற போது தான் அந்த அந்த வேர்டே கிரியேட் ஆச்சு. அதாவது விழித்திடு, எழுந்திடு, உறுதியாக இருங்கிறதே வந்து அவரோட பேச்சிலிருந்து தான் அந்த வேர்டே நாங்கள் எடுத்தோம். நாங்கள் ஆக்சுவலி இது வந்து annamalai அண்ணா வந்து முன்னிலையில் இருக்கிறாரு. பட் அவரும் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸு, அவரோட ஸ்பிரிச்சுவாலிட்டி, படிப்பு பற்றி, நேஷன் பற்றி, ஜியோ பாலிட்டிக்ஸ் பற்றி அவரும் பேசுகிறார். அதாவது ஒரு 25 வல்லுநர்கள் வந்து பேசுகிறாங்கன்னா இவரும் வந்து அதோட பார்ட்டாக வந்து இருக்கிறார். ஸோ அவர் அந்த இடத்துல இருந்தாருன்னா இந்த கான்க்ளேவ் வந்து நல்லா ஹைலைட் ஆகும். ஸோ மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா இது யாருக்கு வேண்டி இந்த கான்க்ளேவ் பண்ணுறோம், யாருக்கு போய் சேரலையோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு கூட்டத்தில் வந்து இது கேட்கணுங்கிறது இந்த கான்க்ளேவ் பண்ணுறோம். அந்த கான்க்ளேவ் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா மக்களோட ஹார்ட்டில் இருக்கிறது இப்போதைக்கு ரீசெண்டாக வந்து நம்ம annamalai அண்ணன் தான். ஸோ அவர் சீஃப் கெஸ்ட்டாக நம்ம வந்து அழைச்சிருக்கோம். இதில் வந்து எந்த விதமான அரசியல் சாயல் இல்லைங்கிறது நான் நினைக்கிறேன். பட்டு அஃப்கோர்ஸ் பொலிட்டிக்கலி நிறைய பேர் அவர் லவ் பண்ணுறாரு, அது இல்லைன்னு சொல்ல. பட் இந்த கான்க்ளேவுக்கும் அரசியலுக்கும் வந்து எந்த விதமான சம்மந்தம் கிடையாதுங்க.
கார்த்திக், இப்போ நீங்க வந்துட்டு நிறைய ஈவெண்ட் பண்றதெல்லாம் பார்த்திருப்பீங்க. குறிப்பா சொல்லும் போது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஈவெண்ட் பண்ணும்போது பொதுவாக நிறைய மக்கள் வந்து ரொம்ப ஈடுபாட்டோட அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிச்சு வந்து பார்த்தாங்களா பாக்குறாங்களா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியா இருக்குன்ற மாதிரி இருக்கு. உங்களுடைய பார்வையில சொல்லுங்க. இப்போ ஏன்னா நீங்க கோயம்புத்தூர்ல வந்து டைரக்டா இதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ எப்படி நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைங்க, கண்டிப்பாக வந்துங்க இது ரெஸ்பாண்ட் நல்லா இருக்குங்க. சரிங்க, இது வந்து ஒரு கூட்டம் சேர்த்துறதுன்னு கிடையாதுங்க. This is a knowledge ஃபெஸ்டிவலுங்க. இது அந்த நாலேஜ் ஃபெஸ்டிவலுக்குங்கிறது வந்து யாருக்கு அது வேணுமோ அவங்க கண்டிப்பாக வருவாங்க. இது ஆன்மீகம் மட்டுமே கிடையாதுங்க, இது நிறைய விஷயம் இருக்குங்க. இது வந்துங்க நிறைய திணிப்பு, மதமாற்றங்கள், ஸ்பிரிச்சுவாலிட்டியோட லைன்லேயே நிறைய பேர் இல்லாமல் இருக்கிறாங்க. ஜியோ பாலிட்டிக்ஸ் என்னன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. ஜியோ பாலிட்டிக்ஸாக நிறைய பேர் பார்டரில் வந்து கன் வச்சுட்டு நின்றுருக்கிறது, பவுண்டரி ஷேரிங், இதுதான் ஜியோ பாலிட்டிக்ஸ் நினச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். பட் இன்னும் ஆழமாக பார்த்தீங்கன்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்லேயே எக்கனாமிக்ஸ் இருக்குது. அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபாரின் ட்ரேட் பாலிசிஸ் இருக்குது, ஷேர்ஸ் இருக்குது, எக்கனாமிக்ஸ் டெவலப்மெண்ட் இருக்குது, பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஸ்பிரிச்சுவலாக எடுத்திங்கன்னா கூட நிறைய விஷயங்கள் நம்ம கிராக் பண்ணுங்க. ஆக்சுவலி நிறையா விஷயங்கள், நெரேஷன்ஸ் நிறைய இருக்குங்க. நம்ம ஹிந்துத்வா, நம்மளோட தார்மிக்கு, நம்மளோட ப்ராக்டிஸில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு நெரேஷன்ஸ் வந்துங்க நமக்குள்ளேயே அது வந்து ஒரு மதிக்காத அளவுக்கு அது வந்து நம்ம போயிட்டுருக்கோம்.
ஓகே,
ஆக்சுவலி இந்த ஹிந்துத்துவாவை வந்து மதிக்காத அளவுக்கு போயிட்டுருக்கோம். ஆல்வேஸ் நம்ம செக்குலரிசம் பேசி நம்ம சேஃப் கேமாக இருக்கிறது. ஸோ இதெல்லாம் என்னங்கிறது தெரியுறதுக்கு தான் வந்து நம்ம இவ்வளோ வல்லுநர்கள் வந்திருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்துங்க க்ரௌடுங்கிறது வந்துங்க அது ஒரு நல்ல ஒரு ஹால், கொடிசியா ஹாலுங்கிறது நல்ல ஒரு ஹால், அந்த ஒரு ஆம்பியன்ஸ் நம்ம நல்லா க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஒரு குட் தாட்டோட நல்ல காசுக்கு வேண்டி நாங்கள் வந்து ஒரு குழு வந்து பாடுபடுறோம். கண்டிப்பாக வந்துங்க இதுக்குன்னு வேண்டிய ஒரு ரசிகர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும், விமன் எம்பவர்மெண்ட், உமன் என்டர்பிரனர்ஸு, முதியோர்கள் எல்லாருமே வருவாங்க.
ஓ,
இது என்னென்னா இது ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டுங்கிறது ஃபஸ்ட் டைம். ஸோ வந்து இந்த 2 நாள் ஈவெண்ட்டு 24 ஸ்பீக்கருக்கு நம்ம டைம் தரணுமா அப்படிங்கிறதுல நிறைய விஷயங்கள் வந்து மனசுக்குள்ளே போயிட்டுருக்கும். நம்ம அதெல்லாம் கிராக் பண்ணிகிட்ருக்குறோம். இதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து 1 to 1 பேசிகிட்டு இருக்கிறோம், டோர் டு டோர் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இது நல்லா சக்ஸஸ் ஆகுங்க. It's not about a க்ரௌடுங்க. இது வந்து பொலிட்டிக்கலி சொன்னால்
ஒரு அலர்ட் அண்ட் அவேர்னஸ் எடுத்துக்கலாமா?
எதுங்க
ஒரு அலர்ட் அண்ட் அவேர்னஸ் எடுத்துக்கலாமா?
இது அலர்ட் அவேர்னஸே கிடையாதுங்க. இது வந்துங்க இது மேண்டேட்ரி. இது வந்துங்க மேண்டேட்டாக நிறைய விஷயங்கள் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு இந்த ஒர்க்குக்கு வேண்டி ஒரு 20 டேஸாக இதுக்குன்னு ஒரு லீடர் இருக்கிறாங்க. அந்த லீடருக்கு கீழே நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். நிறையா விஷயங்கள் நாங்களும் பகிர்ந்துருக்குறோம். ஸோ நானும் நிறைய விஷயங்கள் எங்கள் வீட்டில் பேசுகிறேன், பையன்கிட்ட பேசுகிறேன், தம்பிக்கிட்ட பேசும்போது, ஃபேமிலிக்கிட்ட பேசும்போது வந்து it's a passing things நிறைய பாஸ் ஆகுது. இப்போ என் பையனே கேட்பான், what is spirituality, what is geo politics, எதுக்கு வேண்டி பண்ணுறீங்க அப்படின்னா இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
Okay, nice. அடுத்ததாக பார்க்கும்போது இது போல ஈவெண்ட் வந்துட்டு ஒரு சென்னையில நடக்குது இல்ல வேற ஒரு ஊர்ல நடக்குது அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ரீசன் இருக்கும் இல்லையா? பட் கோயம்புத்தூர்ல மட்டும் எப்பவுமே ஒரு ஸ்பெஷலா இனிஷியேட் பண்றதுக்கான ரீசன் என்னங்க?
அப்படி கோயம்புத்தூரில் லைக் மைண்டட் பீப்புள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அது ஒரு அட்வான்டேஜ்.
ஓகே.
ஒரு வேளை வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஊர் இல்லைங்க. ஸோ வந்து மக்கள் வந்து கூடுறதோ இல்லை பேசுகிறதோ ஒரு anything it is very tough. கோயம்புத்தூர்னால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், just it's a very limited boundaries. ஏதோ ஒரு விஷயம் டக்குன்னு வந்து சேர்ந்துடலாம், ஒரு மீட்டிங் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் வந்து ஈஸி. அதே மாதிரி இங்கே எப்போவுமே கோயம்புத்தூர் மக்களுக்கு எப்போவுமே அந்த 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 டிரைவ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். Anything we should decide, anything we should be a leader, அந்த மாதிரி மக்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருப்பாங்க.
Okay.
ஸோ இது வந்து ஒரு எப்போவுமே வந்து இது not only this spiritual ஆக்டிவிட்டியோ இல்லை இந்த மாதிரி தார்மிக் ஆக்டிவிட்டியோ கிடையாது. Anything you say any sports, you say any culture, இது ஒரு anything it will be a happening. So இது மாதிரி அதாவது வந்துங்க இந்த கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்லாம் இங்கே பெரிய டாமினேஷன் கிடையாதுங்க. நாங்கள் வந்து மாடர்னாக இருக்கிறோம், ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறோம்.
Okay.
It is going குட்டுங்க கோயம்புத்தூர்.
Oh, so அதான் ஆமாம்மா, சமீபத்தில் கூட நீங்கள் உங்களுடைய சில்வர் ஜுவல்ஸ் பற்றி சொல்லும் போது ரொம்ப அழகாக ட்ரெடிஷ்னலாக சில விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அதை அப்படியே இங்கே கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது என்னால். கார்த்திக், நீங்கள் சொன்னீங்க இந்தியா முழுக்க பல ஸ்பெஷல் ஸ்பீக்கர்ஸ் வந்துட்டு இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஸோ யாரெல்லாம் தெரிஞ்சுக்கலாமா முக்கியமாக?
ஸ்பீக்கர்ஸ் அப்படிங்கிறீங்க அக்ராஸ் கண்ட்ரி ரொம்ப ஃபேமஸான ஒரு எல்லாருமே ஒரு நல்ல ஒரு கரிஷ்மா இருக்கிற ஸ்பீக்கர்ஸுங்க. ஆக்சுவலி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஃபீல்டுங்க. ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல் ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஜியோ பாலிட்டிக்ஸ், ஒரு பக்கம் என்டர்பிரினர்ஸு, ஒரு பக்கம் நேஷ்னல் செக்யூரிட்டிஸ் பற்றி பேசுகிறாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யோகா பற்றி பேசுகிறாங்க. ஸோ ஆன்மீகம் எவ்வளோ முக்கியங்கிற சில பேசுகிறாங்க, ஹிந்துத்துவா பற்றி பேசுகிறாங்க, சனாதர்மத்தை பேசுகிறாங்க. It is வெரைட்டிஸுங்க. அதாவது வந்துங்க ஒரு 360 டிகிரி. ஸோ வந்து மக்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த 2 days ஈவெண்ட்டை வந்து இந்த நாலேஜ் ஃபெஸ்டிவலில் கண்டிப்பாக வந்தாங்கன்னா அவங்களுக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகே, நம்ம எங்கே இருக்கிறோம், நம்ம நாடு எங்கே இருக்குது, நம்ம ரிலீஜியன் எங்கே இருக்குது, நம்ம பக்தி எங்கே இருக்குது, நம்ம கோயில் எங்கே இருக்குது, நம்ம கர்மா என்ன, ஆன்மா என்ன, இது மாதிரி பல விஷயங்கள் நமக்குள்ளேயே ஒரு கேள்வி வரும், அதுக்கு பதிலும் வரும். எக்ஸ்ட்ரானரி ஸ்பீக்கர்ஸுங்க. அது இல்லாமல் annamalai வர்றது வந்து வெரி பிக் வேல்யூ அடிஷனுங்க. இது
ஓகே. இப்போ இந்த இடத்துல இன்னொரு கேள்வியும் வருது. annamalai அவர்கள் வராரு சொன்னீங்க இல்லையா? ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸும் பேசுகிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சொல்லப்போனால் அவர் தான் வந்துட்டு இப்போ பக்காவாக ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து படிச்சுட்டு வராருன்னு நான் நினைக்கிறேன்.
ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து இல்லை, அவர் வந்துங்க ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து படிக்க போலைங்க, அப்டேட் பண்ண போயிருக்காருங்க.
ஏற்கனவே பயங்கரமா கலக்குவாரு, இந்த சமயத்துல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்கள் அண்ணனை நாங்கள் எப்போவுமே வந்து எல்லாமே படித்து முடித்த மாதிரி பார்ப்போம் நாங்கள்.
ஓகே, கிரேட். அப்ப அந்த 3 மாசம் எக்ஸ்பீரியன்ஸோட இங்க வந்த உடனே அவர்கிட்ட இருந்து ஒரு இன்புட்ஸ் எப்படி இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்போ?
இல்லை, நாங்கள் வந்து இந்த 3 மாதம் இன்டர்வல் மாதிரியே பார்க்கல. ஆக்சுவலி நான் தனிப்பட்ட கருத்தாக கேட்டிங்கன்னா I never seen this 3 months interval. எப்போவுமே பார்த்தீங்கன்னா அவர் அந்த தேசப்பற்றும் நாட்டுப்பற்று தேசிய வேலையில் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிறாங்க.
டெய்லி சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டே தான் இருக்கிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் ஆக்சுவலி. அவர் வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்கல் இதில் போய் நுழைஞ்சிருக்கிறாரு. நிறையா விஷயங்கள் புது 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 பீப்புளை பார்த்துருப்பாரு. அதோட அனுபவங்கள்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அண்ணனோட அனுபவங்கள், இந்த 3 மாதம் அனுபவங்கள் கேட்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். அதாவது ஆன்மீகம், தார்மீகம், ஜியோ பாலிட்டிக்ஸ் எல்லாமே பேசுகிறத விட அண்ணனோட இந்த 3 கண்டிப்பாக வந்து அண்ணன் வந்து ஒரு 3 மந்த்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிஜமாகவே கேட்க ஆசைப்படுறோம். ஏன்னா because இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கலாம். இப்போ நிறைய பேர் டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவங்க கனவுகள் வச்சுட்டு இருப்பாங்க. இந்த அண்ணனோட இந்த ஜெர்னிக்கு அப்புறம் காட்ஸ் கிரேஸ் நிறைய பேர் வந்து பொலிட்டிக்கல் கூட வரக்கு சான்சஸ் இருக்குது. அது வியந்து வியந்து பார்க்கணும். அந்த மாதிரி வந்து அந்த டே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ணனோட வருகைக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஸோ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, அப்போ இந்த இடத்துல இப்படி பார்க்கலாமா? ஏற்கனவே வந்து கோயம்புத்தூர்ல வந்துட்டு annamalai அவர்கள் வந்து போட்டியிட்டு இருக்காரு. அப்பவே பார்க்கும்போது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, அதே எதிர்பார்ப்பு இன்னும் அவர் மேல அதிகரிச்சிருக்கு எடுத்துக்கலாமா இந்த ஒரு சமயத்துல?
இல்லை, அண்ணனோட எதிர்பார்ப்பு எப்பவுமே இருக்குங்க. It's not only கோயம்புத்தூருங்க. இவர் வந்துங்க நான் வந்து கோயம்புத்தூருக்கோட தத்து பிள்ளைன்னு நான் எடுத்துக்கிறதுக்கு வந்து விரும்பவே கிடையாதுங்க. I wish he should be a national பாலிட்டிக்ஸுங்க. National பொலிட்டிஷியனாக இருக்கிறது தான் எனக்கு ஆசை. Because அவரோட அறிவு, அவரோட சிந்தனைகள், அவரோட ஆற்றல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10x இருக்குங்க. அது நம்ம வந்து அவரை வந்து அவரோட ஒரு பொக்கிஷன், நாட்டோட பொக்கிஷன். அது நம்ம தான் எப்படி எடுத்துகிட்டு போகிறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குங்க. ஸோ இந்த ஃப்யூச்சர் நம்ம இந்த வரக்கூடிய நாட்கள் வந்து அவரோட மக்கள் அவரோட இணைஞ்சு, இளைஞர்கள் வந்து அவரோட இணைஞ்சு கண்டிப்பாக வேலை செய்வாங்க. Not only is a political ரீதியாக கிடையாதுங்க. நிறையா டிசிப்ளின், குவாலிட்டி, ஒரு தனி மனிதன் ஒழுக்கம், இதெல்லாமே நிறைய அவர்கிட்ட நிறைய இருக்குது இல்லைங்க. அதெல்லாம் வந்துங்க it's role மாடலுங்க. It's a politician role model. Not only politician, as a ஹியூமனாக ஒரு நல்ல நல்ல ஒரு ரோல் மாடலுங்க. அவர் எப்பவுமே மிஸ் பண்ணக்கூடாதுங்க அவரை.
ஓகே, ஸோ பாலிடிக்ஸை தாண்டி அவர்கிட்ட நிறைய விஷயம் கற்றுக்க வேண்டியது இருக்குது. ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நிறைய யங்ஸ்டர்ஸ் வருவாங்க நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
நான் பாருங்க, இந்த யூகேலேருந்து சில வீடியோஸ் எல்லாம் வருங்க.
இந்த பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கலாமா?
அதாவது வந்து ஒரு பெரிய பெரிய சினி ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரீல்ஸ் வந்தால் எப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸ் வருங்க. அந்த கூஸ் பம்ப்ஸ் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான கூஸ் பம்ப்ஸுங்க.
ஆமாம்.
இப்போ அண்ணா வந்து இன்ட்ராக்ட் பண்ணுற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரினர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுறது, அங்கே இருக்கிற மக்கள் வந்து சரிங்க, ஒரு தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவிலேருந்து ஒரு மக்கள் வந்து அவர் மேலே ஒரு கிரேஸாக இருக்கிறது வந்து அது வந்து ஒரு it's nature.
ம்,
ஆனால் ஒரு வெளிநாட்டில் வந்து அண்ணனோட ஸ்பீச் கேட்டு அதுக்கு ஒரு ஃபாலோவர்ஸு, அதுக்கு ஒரு கைத்தட்டெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பெரிய கூஸ் பம்ப்ஸுங்க. ஸோ நான் வந்து அண்ணனுக்கு ஒரு தொண்டனாக இருக்கிறது வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறேன் நான்.
That's great. So நீங்கள் என்ன ஆக்சுவலி அங்கே நடந்த ஒரு ஈவெண்ட்டில் கூட பார்க்கும்போது எல்லா டிக்கெட்டுமே சோல்ட் அவுட் அப்படின்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை கூட நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க இல்லையா அவருடைய ஈவெண்ட்டில் கலந்துக்கிறதுக்கு?
கண்டிப்பாங்க. ம், சரிங்க, அது வந்துங்க அண்ணாமலையனோட ஈவெண்ட் வந்துங்க அது கம்ப்ளீட் ஈவெண்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா we are bringing various people from the கண்ட்ரிங்க. So வந்துங்க நாங்கள் வந்து டிக்கெட் செல்லிங்கில் வந்து நாங்கள் வந்து அந்த ரஷ்ஷு காட்டுறோம். பட் நாங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு பரபரப்போ ஒரு பெரிய இதோ ஆர்ப்பாட்டமோ நாங்கள் ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க. annamalai அண்ணனுக்கு வேண்டி க்ரௌடு வந்து உலகத்தில் எந்த மூலையில் போனாலும் வருங்க. ஸோ அதே மாதிரி அவரோட ஈவெண்ட்டு கண்டிப்பாக வருவாங்க, ஜனங்க வருவாங்க. But we see this is something டிஃப்ரெண்ட்டுங்க. இந்த பிளாட்ஃபார்ம் வந்து நம்ம வந்து ஒரு சினி க்ரௌடோ ஒரு பொலிட்டிஷியன் க்ரௌடோ ஒரு தாம் தூம்னு நாங்கள் பார்க்க கிடையாதுங்க. It is a very silent crowd. It be very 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 compact crowd. நீட்டாக இருக்குங்க. இது ஒரு கோயிலுக்கு போனால் எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி இருக்குங்க. இது இந்த விழா வந்து அப்படியே இருக்குங்க.
ஓகே கார்த்திக், அப்படியே நம்ம தமிழ்நாட்டு அரசியல் பத்தி இன்னும் கொஞ்சம் ரெண்டு கேள்விகள். இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ வந்து நியூ என்ட்ரி பார்க்கும்போது ஆக்டர் விஜய் வந்து என்ட்ரு ஆகுறாரு இல்லையா, எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
<laughs> கான்க்ளேவுங்கிறது வந்துங்க it's different, Vijay அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டுங்க. எனி திங் it's இந்த அதாவது கூட்டங்கிறது வந்துங்க எல்லா இடத்துலையும் கூட்டம் வரதா செய்யுதுங்க. சரி, லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அசம்பிளி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கமல் ஆக்டர் அவரும் வந்து ஒரு பெரிய மாஸ் காமிச்சாருங்க. பட் எலெக்ஷன் வரும்போது ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா it is the less than 2% 3%ங்க. So இது போக போக தான் புரியுங்க அவங்க என்ன நெரேஷன் கொடுக்குறாரு நமக்கு தெரியாதுங்க. விஜய்க்கு வந்து இவ்வளோ கூட்டம் வந்ததுக்கு மெயின் ரீசன் வந்து அவர் சினி ஸ்டாருங்க அவர். அது இல்லாமல் என்ன சொல்ல போகிறாருங்கிறதுக்கு வேண்டி எல்லாருமே ஆவலாக இருந்தாங்க. இது வரைக்கும் அவரும் ஒன்றும் சொல்லலை. ஸோ அவர் சொல்கிற வரைக்கும் இந்த கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்குங்க. அவர் சொன்னக்கப்புறம் தான் தெரியும் கூட்டம் இருக்கா இல்லையாங்கிறது, அப்புறம் தான் தெரியுங்க. This and all பொலிட்டிக்கலுங்க.
இல்ல இப்ப
பொலிட்டிக்கல் வேறு, இந்த கான்க்ளேவ் வேறங்க.
நான் வந்து நான் அப்படி நான் ஒப்பிட்டு பார்க்கல, நான் கூட்டத்தை பத்தியே பேசல. ஒரு அரசியல் வருகையே எப்படி இருக்கும் 2026 இந்த கூட்டணி எல்லாம் எப்படி அமையும்? எஸ்பெஷலி பார்க்கும்போது ஏற்கனவே வந்து அதிமுக விஜயோட ஒரு கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு பேச்சு வருது. அப்படி இருக்கும்போது பாஜக வந்து யார் கூட இருக்க போறாங்க, எப்படி கொண்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. உங்களுக்கு எப்படியும் கொஞ்சம் க்ளோஸா வாட்ச் பண்றதுனால உங்களுக்கு நிறைய தெரியும் இல்லையா, அதனால.
It's two எர்லிங்க. பட் இருந்தாலும் வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து நான் சொல்லணும் அப்படின்னா இந்த கூட்டணிங்கிறது வந்து எப்படி இருக்குங்கிறது தான் நம்ம டெசிஷனுங்க. பட் இவரும் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவோட கொள்கைக்கு அவருக்கு உட்டான அந்த சயின்ஸ்க்கு அவருக்கு அந்த அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆச்சுன்னா தான் ஜாயின் பண்ணுன்னு சொல்லிட்டு அவர் விரும்புகிறாருங்க. ஸோ அதே மாதிரி மாறலாங்க. சரி, நம்ம வந்து லாஸ்ட் அசம்பிளி எலெக்ஷன்லேயோ இல்லை லோக்சபா எலெக்ஷன்லேயோ நம்ம கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்திருக்கலாம். திருப்பி வந்து டைல்யூட் ஆகலாம். நம்ம வந்து சரி ஓகே இந்த கருத்துக்கள் நம்ம அக்செப்ட் பண்ணலாம், நம்ம இது வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது வந்து கூட்டணிகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க சான்சஸ் இருக்குங்க. ஸோ கூட்டணி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க நம்ம வந்து 2026 எலெக்ஷன் பற்றி பேசவே ஆரம்பிக்கணும். ஆக்சுவலி இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஒரு முனை போட்டி, 2 முனை போட்டி, 3 முனை போட்டியெல்லாம் போய் இப்போது 6 ஃபேஸ் இருக்குங்க. இந்த இடத்துல போய் இது வந்து கண்டிப்பாக வந்துங்க இந்த இடத்துல எதுவுமே பேசவே முடியாது இல்லைங்க, யாருனாலுமே பேச முடியாது இதை பற்றி.
அதே சமயத்துல திமுக வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா அங்க வந்து கூட்டணி குறித்து எந்த ஒரு பெரிய வந்துட்டு ஒரு சலசலப்பு எதுவுமே இல்லை. ஆல்ரெடி இருக்கக்கூடியவங்களே வந்துட்டு ரொம்ப இன்னும் பாண்ட் வந்து அதிகமா இருக்கிற மாதிரி ஒரு டைப்போட இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது இல்லையா?
சரி, எப்போவுமேங்க ரூலிங் பார்ட்டி எப்போவுமே ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க. இதில் இன்னும் மாற்று கருத்தே இல்லைங்களா. இப்போ டிஎம்கே இன்னைக்கு இருக்கிறாங்க, ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னா it is there ruling பார்ட்டிங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு கூட்டணியும் ஸ்ட்ராங்காக இருக்குது. சே காங்கிரஸ், திருமாவளவன், அப்புறம் முஸ்லீம் லீக், இந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க. ஸோ எதுவுமே சொல்ல முடியாது இல்லைங்க. அரசியலுங்கிறது வந்து நாளைக்கு ஃப்யூச்சரில் வந்து எனக்கு ஓட் ஷேரிங் பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு 100 சீட்டு கொடுங்க, 50 சீட்டு கொடுங்க அப்படின்னா it might dilute again. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திருமாவளவன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்ஸ் வாங்கியிருக்கிறாரு அசம்பிளியில். Suppose if he asking more than 20 seats, 30 seats அப்படின்னா it is not பாசிபிளுங்க. அவங்க கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து any thing can happen. Shuffle ஆகலாம். ஷஃபிள் ஆகும்போது எப்படி ஷஃபிள் ஆகுதுங்கிறது தெரியாது. கோட்பாடுக்கு வேண்டி ஷஃபிள் ஆகுதா இல்லை சீட்டுக்கு வேண்டி ஷஃபிள் ஆகுதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து போக போக தாங்க புரியும். இப்போ வந்து வெரி டூ எர்லிங்க. இப்போ எலெக்ஷன் பற்றியோ இல்லை அரசியல் பற்றியோ இல்லை பிஜேபி எங்கே பார்க்கறாங்க, அவங்க என்ன, அவங்க நெரேஷன் என்ன அவங்க அப்படிங்கிற பேசுகிறதுக்கெல்லாம் வந்து too early.
Okay okay, understood.
Voice of Annamalai அதை பற்றி நாங்கள் ஃபுல்லாக நாங்கள் எஃபர்ட்ஸ் கொடுத்துட்ருக்குறோங்க. ஆக்சுவலி இப்போ வந்து நம்ம கல்ச்சரை டெவலப் பண்ணலாம். மக்களுக்கு வந்து what we are, tradition என்ன, ஹெரிட்டேஜ்னு என்ன, கல்ச்சர் ஜியோ பாலிட்டிக்ஸ்னு என்ன, நார்த் ஈஸ்டில் மக்கள் எப்படி இருக்கிறாங்க, ஹிந்துத்துவானா என்ன, ஹிந்துயிசம் எப்படி இருக்கிறாங்க, எப்படி வந்து why Hinduism are getting kept. எப்பவுமே வந்து ஹிந்துசம் அப்படின்னா இந்த மேல் தரப்பு மக்கள் வந்து ஹிந்துயிசம்னு சொல்லி கௌரவமாக பார்க்குறதும், கொஞ்சம் கீழே இருந்தாங்கன்னா அந்த கிரெடிட் அவங்களுக்கு கொடுக்காத மாதிரியும் நெரேஷன்ஸ் நிறைய ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஸோ அந்த நெரேஷன்ஸ் கூட இப்போ பிரேக் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா.
ஹிந்து அப்படின்னா that's a religion. இதில் வந்து மேல் கீழ் மீடியம் எல்லாம் கிடையாதுங்க. Every one are single line. Every one who belongs to the Hindus are Hindus only. அது வந்து எங்கே இப்போ நிறைய நெரேஷன்ஸ்னால பார்த்தீங்கன்னா நிறையா பிரிஞ்சிருச்சுங்க எல்லாமே. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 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 தனி மனிதன், ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு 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 ஹிந்து வந்து அவரே வந்து பார்த்திங்கன்னா நான் ஹிந்துன்னு சொல்கிறக்கே அவங்களால சொல்ல முடிய மாட்டேங்குது.
Okay.
Because the narration, அந்த நெரேஷன்னால பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹிந்துனா அது மேல்தட்ட மக்கள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க.
Okay.
அதெல்லாம் நம்ம பிரேக் பண்ணுங்க. அந்த அந்த விஷயந்தான் இப்போ இந்த கான்க்ளேவ் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கிறது நம்ம வந்து கொண்டு வரக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்முங்க இது கான்க்ளேவ்.
Okay.
ஸோ இந்த கான்க்ளேவோட இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லோரும் சேரலாம், எல்லோரும் ஒன்று கூர்ந்து ஒன்று சேர்ந்து வேலை செய்யணும். ஒரு விஷன் இருக்கும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நான் 2047 மோடியோட விஷன் வந்து the best performing கண்ட்ரியாக வரணும் அப்படின்னா அதோட அடித்தளமே வந்து இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி, இந்த ஆன்மீகம், இந்த தார்மீகம் எல்லாம் பேலன்ஸ்டாக இருந்தால் இந்த ஈகோ சிஸ்டம் ஹெல்ப் பண்ணும் நமக்கு 2047 விஷன் அடையிறதுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து இதெல்லாம் இப்போ நம்ம 100 வருஷம் முன்னாடி, 200 வருஷம் முன்னாடி நம்ம ஹிந்துசம் பற்றி பேசணும் அப்படின்னா நதிமலை ரிஷிமலை எங்கேயோ இருக்குது, ஹரப்பா, மொஹஞ்சதாரோ எங்கெங்கேயோ இருக்குது. நம்ம ரிவர்ஸில் போனோம்னா அங்கிருந்து நம்ம வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்ம யாருங்கிறது வந்து. ஸோ அப்படி தெரியும் போது தான் நம்ம யாருங்கிறே தெரியும் நமக்கு ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம what we are, நம்ம செயல்பாடுகள் என்ன, நம்ம திட்டங்கள் என்ன, நம்ம நாட்டுக்கு என்ன தரணும், வீட்டுக்கு என்ன தரணும், இதெல்லாம் ஃபஸ்ட்டு புரியணும் இல்லை. நம்ம வந்து அரசியல் பற்றியே பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த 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 மெக்கானிசமும் இந்த இன்ஜினும் சரி பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து அரசியல்வாதியை வந்து யாரை செலக்ட் பண்ணுறதுக்கே நமக்கே தெரியும்.
கண்டிப்பா.
ஸோ நம்ம வந்து இப்போ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு இருக்கிறோம். இப்போ நான் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறது வந்து நான் வந்து ஒருத்தருக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு காரணமே எனக்கு சொல்ல தெரியாது. Why I should vote for BJP அப்படிங்கிறது எனக்கு புரியும், ஆனால் சொல்ல தெரியாது. நான் வந்து ஒரு கட்சிக்கு வந்து இப்போ டிஎம்கேலே இருக்காங்க, ஏடிஎம்கேல இருக்காங்க, பிற கட்சியில் இருக்காங்கன்னா அவங்க கண்டினியூஸாக அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க. ஏன் ஓட்டு போடுறாங்க அவங்களுக்கும் தெரியாது. பாரம்பரியமாக போட்டுட்ருக்கிறோம், ஸோ தொடர்ந்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
ஸோ இது வந்து எல்லாருமே செல்ஃப் டிசிஷன் எடுக்கணும். நான் வந்து என்னோட லீடரை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து செல்ஃப் டிசிஷன் எடுக்கிறதுக்கு நான் தயாராகணும். அதுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் நம்ம கான்க்ளேவ் ட்ரை பண்ணுறோங்க. ஸோ இந்த கான்க்ளேவ்னால வந்து we are not going to say please vote to Annamalai, vote for BJP, அதெல்லாம் செகண்டரிங்க. First primary what you are, இதுதான் வந்து இந்த கான்க்ளேவோட தாற்பயங்க.
understand.
What you are தெரிஞ்சிச்சுனாலே போதுமே, நீங்கள் டிசிஷன் கரெக்டாக எடுப்பீங்க, நீங்கள் ஒழுக்கமாக இருப்பீங்க. அப்புறம் என்னங்க, நாடு 2047 கண்டிப்பாக வந்து வல்லரசு நாடு ஆயிரும். அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க, சிம்பிள்.
வல்லரசாயிடும். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் அண்ட் புது முயற்சியாக இது பார்க்குறோம். கிரேட்.
இது வந்து வாய்ஸ் ஆஃப் கோவைங்கிற இன்றைக்கி இருக்குங்க. காட்ஸ் கிரேஸ் பார்த்திங்கன்னா இது வந்து வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடாக மாறும், வாய்ஸ் ஆஃப் சவுத் இந்தியா மாறும், வாய்ஸ் ஆஃப் இந்தியாவாக மாறும். எல்லாருமே எல்லா விஷயமும் வந்து டெவலப்மெண்ட் பண்ணி தனி மனிதன் ஒழுக்கம் வந்து நல்ல வியாபாரம், நல்ல படிப்பு, இதெல்லாமே வந்து உருவானாலே போதுமே, நாடு வந்து எங்கேயோ போயிடும். அதே மாதிரிங்க இந்த கான்க்ளேவ் பார்த்திங்கன்னா இது வந்து இன்றைக்கி 25 பேர் வராங்க, அண்ணா வராரு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதோட ப்ராசஸும் இதோட வெற்றி பார்த்திங்கன்னா என்ன வேணா இருக்கலாம். இது வந்து அடுத்த 100 ஆண்டுகளுக்கு கூட இதோட விதை வந்து மரமாக இருக்க சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா 1890 பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தா பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிக்காகோவில் வந்து ஒரு ஹிந்துத்துவ பற்றி ஒரு உரையாற்றினார். அது இன்னைக்கு வரைக்கும் அது இம்பேக்ட் இருக்கு இல்லைங்க. அந்த மாதிரி தான் ஒரு விதை பார்த்தீங்கன்னா அது எப்போ செடியாகும், எப்போ மரமாகும்னு யாருக்குமே தெரியாது. எந்த விதை வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், எந்த விதை வந்து ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வரும், எந்த விதை வந்து ஒரு எக்கானமியை வந்து கிரியேட் பண்ணுங்கிறது யாருக்குமே தெரியாது. மைட் பி இந்த கான்க்ளேவ் கூட இன்னொரு விதையாக இருக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த விதையை வந்து விதைச்சிருக்கோம். நாலேஜ் ஃபெஸ்டிவல் கண்டிப்பாக வந்து நல்லா சக்ஸஸ் பண்ணணுங்கிறது ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நான்.
கண்டிப்பா பார்க்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா ஒரு புது ஒரு முயற்சியை வந்து நீங்க எடுத்திருக்கீங்க. Really great. Let's wait and see. Thank you Karthik. பல்வேறு கருத்துக்களை வந்து இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பேசியிருக்கீங்க. நன்றி.
தேங்க்யூங்க, தேங்க்யூங்க.